வணக்கம் நண்பர்களே, 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பில் புத்தகத்திலிருந்து சாய்ஸ் அகாடமி வெளியிட்டுள்ள Tnpsc முக்கிய இலக்கணம் தலைப்பு வந்து பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் எல்லாம் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட வெப்சைட்ல இதே மாதிரி எக்கச்சக்கமான பிடிஎஃப்ஸ் வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். மறக்காம அதையும் விசிட் பண்ணி பாருங்க. வாங்க இப்போ இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிளாக வந்து கொஸ்டின் ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் கொஞ்சம் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய பிடிஎஃப் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் எழுத்து பிடிஎஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி தான் எல்லா பிடிஎஃப் லிங்குமே கொடுத்துருப்போம் நம்ம. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அந்த பட்டனை லைட்டாக நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா பிடிஎஃபும் நீங்கள் இதே மாதிரி டவுன்லோடுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. இதே மாதிரி நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமான பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜாப் ரிலேட்டடாக நிறைய போஸ்ட் போடுவோம். அதெல்லாம் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 8 பேஜஸ் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான பிடிஎஃப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இதே மெத்தடில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இருக்க எல்லா பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு காட்டுறோம். உங்களுக்கு எது தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த டவுன்லோட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், டவுன்லோட் ஆயிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.